மதுரையில் முக்குலத்தோர் எழுச்சி கழக அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வீசியவர்களை கைது செய்யக்கோரி கோரிப்பாளையம் பகுதியில் முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை கே கே நகர் சிவகங்கை ரோடில் ஆவின் பால்பண்ணை எதிரே முக்குலத்தோர் எழுச்சி கழகம் என்ற அமைப்பின் அலுவலகம் செயல்பட்டு வந்த நிலையில் அதன் நிறுவன தலைவர் கவிக்குமார் தனது சமூக வலைதளங்களில் தமிழகம் முழுவதிலும் ரவுடிசம் அதிகரித்து வருவதாகவும் சமுதாய வேறுபாடு இன்றி அனைத்து சமூகத்திலும் உள்ள சில இளைஞர்கள் கூலிப்படையாகவும் ரவுடிகளாகவும் உள்ளனர் என பேசி வந்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முக்குலத்தோர் எழுச்சி கழக அலுவலகத்திற்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் இருவர் முகமூடி அணிந்தபடி அலுவலகத்தின் முன்பு இருந்த பொருட்கள் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்துவிட்டு பின்னர் அங்கிருந்து தப்பியுள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தற்போது வரை காவல்துறை கைது செய்யவில்லை எனவும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி முக்குலத்தோர் எழுச்சி கழக நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மதுரை கோரிப்பாளையம் பிரதான சாலையில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென சாலை நடுவே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் போராட்டக்காரர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.